அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க.நா.சு என்று அழைக்கப்படும் கானா சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு, அத்தியாயம் ஆறு, பள்ளிக்கூடத்து நிழல். மேட்டுத் தெருவுக்கு வெகு சமீபத்தில் உள்ள பிள்ளைமார் தெருவிலோ அக்ரஹாரத்திலோ ஏதோ சொல்பந்தான் என்றாலும் கொஞ்சமாவது உடையவர்கள் வீட்டிலே சோமசுந்தரம் பிறந்திருப்பானேயானால் ஐந்து வயசு ஆன உடனே அவனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்திருப்பார்கள். விஜயதசமி அன்று மேளங்கொட்டி அவனுக்கு புது ஆடைகள் உடுத்து தெருவில் உள்ள சிறுவர்களை எல்லாம் கூப்பிட்டு கை நிறைய பொறிகடலை கொடுத்து ஊரில் உள்ள பெரியவர்களை எல்லாம் கூப்பிட்டு பாயாசம் வடையுடன் விருந்து செய்வித்து ஏகப்பட்ட தடபுடல்களுடன் ஊரில் உள்ள ஒரே பள்ளிக்கூடத்துக்கு பையனை அனுப்பி வைத்திருப்பார்கள். இரண்டு மூன்று வருஷங்கள் அந்த பள்ளிக்கூடத்திலே படிப்பான் பையன். அதற்குள் பெற்றோரும் மற்றோரும் படிப்பால் என்ன பிரயோஜனம் என்று கேட்க தொடங்கி விடுவார்கள். வீட்டையோ வயலையோ கடையையோ கண்ணியையோ பார்த்து கொள்வது படிப்பதை விட லாபமாக இருக்கும் என்று பையனை பள்ளியிலிருந்து நிறுத்தி விடுவார்கள். விடாமல் படித்து புரட்டியவர்கள் பலருடைய பிற்காலத்து வாழ்க்கையை கவனிக்கும் போது உண்மையிலேயே படிப்பை நிறுத்திவிட்டதுதான் சரியான காரியம் என்று ஒப்புக்கொள்ள யாருக்குமே ஆஷேபம் இராது. பள்ளிக்கூடத்தில் இரண்டு மூன்று வருஷங்கள் படித்து அறிந்து கொண்ட எல்லாவற்றையும் பையன் இரண்டு மூன்று வாரங்களிலே மறந்து விடுவான். இதற்கு விலக்காக உள்ளவர்கள் சில ஐயர் வீட்டு பிள்ளைகள்தாம். சாத்தனூர் பள்ளிக்கூடத்தை முடித்துக்கொண்டு கும்பகோணத்துக்கு கட்டுச்சாதம் கட்டி கொண்டு போய் பெரிய பள்ளியிலே படிப்பார்கள். அதிலும் படித்து பாஸ் பண்ணிய பிறகு பட்டணம், கோயம்புத்தூர் என்று எங்கேயோ வேலைக்கு போய்விடுவார்கள். அவர்கள் நிலங்களை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு படிக்காமல் ஊரிலே தங்கிவிட்டவர்கள் சுலபமாகவே நல்ல லாபம் அடைவார்கள். கும்பகோணத்தில் திருப்தி அடையாமல் தஞ்சாவூர், பட்டணம் என்று போய் இன்னும் மேலான படிப்பு படித்தவர்களும் சர்வமானிய அக்ரஹாரத்து பையன்களிலே சிலர் உண்டு. ஆனால் மேட்டுத்தெரு கருப்பு முதலியின் மகனாக வந்து பிறந்துவிட்ட சோமுவுக்கு இதெல்லாம் கிட்டுமா? கிட்டும் என்று அவன் கனவிலாவது கருதி ஆசைப்பட்டிருக்க முடியுமா? ஏதோ ஒரு நாள் பிள்ளைமார் தெருவிலே பையனை பள்ளிக்கு அனுப்பும் கல்யாணம் ஒன்று நடந்தது. தெருவில் தூரத்தில் நின்றபடியே அந்த கல்யாணத்தை பார்க்கும் பாக்கியம் சோமுவுக்கு கிட்டியது. பிள்ளைமார் தெரு பணக்காரர்கள் வீட்டு பையன் ஒருவனை அன்று நாள் பார்த்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்க ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதிகாலையிலிருந்து நண்பகல் வரையில் மேளக்கார ராமசாமி ஊதி தள்ளிவிட்டான். தவில்காரன் தவிலை கையாலும் கோலாலும் மொத்தி தள்ளிவிட்டான். பொரியும் கடலையும் இது ஒரு பதக்கு அது ஒரு பதக்கு கலந்து போன இடம் தெரியாமல் போய்விட்டன. இருநூறு பேருக்கு மேல் வந்து விருந்து சாப்பிட காத்திருந்தார்கள். தெருவிலே தூரத்தில் இருந்தபடியே ஐந்தாறு வயசு பையன் ஒருவன் நாய்கள் பார்ப்பது போல ஆவலுடன் பார்த்து கொண்டு நிற்கிறானே, அவனை கூப்பிட்டு ஒரு பிடி பொறிக்கடலை கொடுக்கலாம் என்று கல்யாணத்திற்கு வந்திருந்த பக்கத்து கிராமத்து மிராசுதார் ஒருவர் அவனை அழைத்து கை நிறைய பொரியும் கடலையும் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு என்றும் இல்லாத தன் அதிர்ஷ்டத்தை பாராட்டி வியந்து கொண்டே சோமு தன்னுடைய பழைய இடத்துக்கு திரும்புகையில் கல்யாண வீட்டுக்காரர் அவனை பார்த்து விட்டார். அந்த சோமு பயலை யாரடா இங்கே வரவிட்டது? கருப்பன் மவன் தானேடா அவன். ஏதாவது சமயம் பார்த்து அடிச்சுண்டு போய் விடுவானேடா. சந்தன பேலா எங்கே இருக்கா? சரி, அடிச்சு விரட்டு அந்த பயலை என்று ஊரெல்லாம் கேட்கும்படியாக குரல் கொடுத்தார் அவர். சோமு திரும்பி ஒரு வினாடி அவரையே பார்த்து கொண்டு நின்றான். ஆட்கள் யாராவது வந்துவிடும் வரையில் அங்கே காத்திருக்க அவன் தயாராக இல்லை. யாரும் தன்னை நோக்கி வருமுன் ஒரே பாய்ச்சலில் பந்தலுக்கு வெளியே போய்விட்டான். மறுபடியும் நின்று திரும்பி பார்த்தான். தன் கையிலிருந்த அவர்கள் வீட்டு பொரியையும் கடலையும் மண்ணை வாரி இறைப்பது போல பந்தலுக்குள் எறிந்தான். அவர்களுடைய சொத்தில் எதுவும் தன் கையில் ஒட்டிக்கொண்டு இருப்பதில் கூட அவனுக்கு இஷ்டமில்லை போலும். கையோடு கையை தட்டி தேய்த்து இடுப்பிலே கட்டியிருந்த வேட்டியிலே துடைத்துக் கொண்டான். தூரத்திற்கு தன்னுடைய பழைய இடத்திற்கு நகர்ந்தான். இவ்வளவையும் கவனித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்த அயலூர்காரர் மறுபடியும் சோமுவை கூப்பிட்டு பொரியையும் கடலையையும் கொடுத்தார். தமக்குள் சொல்லிக் கொண்டார், கெட்டிக்கார பயல், ரோஷக்கார பயல், பின்னர் பெரிய மனுஷன் ஆனாலும் ஆவான், அல்லது குடித்து ரவுடியாக திரிந்துவிட்டு உயிரை விடுவான். ஹம், இந்த பயலை படிக்க வச்சால் உருப்படுவான். ஹம், அவனை கண்டாலே இப்படி பயப்படுகிறார்களே, பலே பயல்தான் போலிருக்கு என்று தமக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார் அவர். ஆனால் அடுத்த இரண்டொரு வினாடிகளுக்குள்ளாகவே அந்த பயலுடைய ஞாபகம் அவருக்கு அற்று போய்விட்டது. அதற்குள் அவரை விருந்து சாப்பிட அழைத்து போய்விட்டார்கள். அந்த தெருவில் அந்த வீட்டில் விருந்து சாப்பாடு நடக்கிறது என்று தெரிந்து கொண்டு குறவர் குறத்தியர் பலர் எச்சில்களை பொறுக்குவதற்கு வந்து கூடியிருந்தார்கள். தெருக்கோடியில் தெரு நாய்கள் ஏழெட்டு என்ன நடக்கிறது என்பதை அறியாதன போல, ஆனால் எச்சிற்கலைகள் விழுகிற சப்தம் கேட்ட உடனே எழுந்து பாய்ந்து ஓடி வர தயாராக படுத்து கிடந்தன.
சோமு நாய்களுடைய கூட்டத்திலும் கலக்கவில்லை, குறவர் குறத்தியர் கூட்டத்திலும் கலக்கவில்லை. இரண்டுக்கும் இடையே தெரு ஓரமாக வளர்ந்திருந்த ஒரு தென்னை மரத்தின் மேல் சாய்ந்து கொண்டு நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டே கால் கடுக்க நின்று கொண்டிருந்தான் அவன். எவ்வளவு நேரம் சாப்பிட்டார்கள் விருந்தாளிகள்? ஒன்றரை நாழிகை நேரம் சாப்பிடும்படியாக பலமான விருந்துதான் போலும். எச்சிற்களைகள் வந்து விழுந்த உடனே குரப்பாளையத்துக்கும் நாய்கள் மந்தைக்கும் பாரத போர் தொடங்கியது. குரப்பாளையம்தான் இறுதி வெற்றி அடைந்தது என்று சொல்லவும் வேண்டுமா? இந்த பாரத போரின் சுவாரஸ்யத்திலே ஈடுபட்டு நின்றான் சோமு. அதற்குள் கல்யாண வீட்டிலே மீண்டும் மேளங்கொட்டத் தொடங்கிவிட்டது. பையனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுவதற்கு கிளம்பிக் கொண்டு இருந்தார்கள். முதலில் மேளக்காரர்கள் வாசித்துக் கொண்டே தெருவில் வந்து நின்றார்கள். விருந்து சாப்பிட்ட சிரமத்தை பொருட்படுத்தாத சில விருந்தாளிகளும் திண்ணையை விட்டு இறங்கி தெருவிலே நின்றார்கள். பள்ளிக்கூடத்தில் சேர வேண்டிய பையனும் வந்து நின்றான். மாங்காய் மாங்காயாக ஜரிகை வேலை செய்த சிவப்பு பட்டு உடுத்தியிருந்தான் அவன். மேலே ஒரு சீட்டி துணி சொக்காய். அந்த சீட்டியிலே பெரிய பெரிய பூக்கள் போட்டிருந்தன. அவன் தலையை படிய வாரி சீவி பின்னிவிட்டு இருந்தார்கள். எலிவால் போன்ற சடையின் நுனியை சிவப்பு பூநூல் அலங்கரித்தது. பையனுடைய கருத்த நெற்றியிலே கருப்பு சாந்து பொட்டு ஒன்று ஒளி இழந்து தெரிந்தது. பெண்களின் கூந்தலிலே வைப்பது போல ஒரு மல்லிகை சரத்தை அவன் தலையிலே வைத்திருந்தார்கள். வால்பெண் ஒன்று, அது அவன் அக்காளாக இருக்கும். பையன் வேறு பக்கம் பார்த்து கொண்டிருந்த போது அவனுடைய எலிவால் சடையை வெடுக்கென்று இழுத்துவிட்டு ஓடிப்போய் விட்டாள். பையன் மிரள மிரள நாலா பக்கமும் பார்த்து கொண்டே நின்றான். கால்நடையாகவே ஊர்வலம் கிளம்பியது. பள்ளிக்கூடம் பக்கத்து தெருவிலேதான் இருக்கிறது. சர்வமானிய தெருவின் மேலண்டை கோடியில் உள்ள மாடி வீடுதான் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தின் சொந்தக்காரர் ஹெட்மாஸ்டர், பிரதம உபாத்தியாயர் எல்லோரும் சுப்பிரமணிய ஐயர் என்பவர்தாம். அவருக்கு உதவி செய்ய இன்னொரு உபாத்தியாயரும் இருந்தார். ஆனால் அவர் அவ்வளவாக உதவி செய்தார் என்று சொல்வதற்கில்லை. சுப்பிரமணிய ஐயருடைய வீட்டு மாடிதான் சாத்தனூர் பள்ளிக்கூடம். அதே வீட்டில் கீழ்ப்பகுதியில் அவர் வசித்து வந்தார். பள்ளிக்கூடத்திலே சுமார் ஐம்பது அறுபது பையன்கள் படித்துக் கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு ஐந்து வயசிலிருந்து பதினைந்து வயசு வரையில் இருக்கும். பள்ளிக்கூடத்து பையன்கள் எல்லோரும் அன்று தங்களுடன் வந்து சேரும் புது பையனை பார்ப்பதற்கு ஆவலாக தெருவிலே மேளச்சப்தம் கேட்டவுடன் மாடி ஜன்னல்கள் மூன்றையும் அடைத்துக் கொண்டு நின்றார்கள்.
புது பையன், பணக்கார வீட்டு பையன் அன்று வந்து சேரப்போகிற செய்தி காலையிலேயே சுப்பிரமணிய ஐயருக்கு தெரியும். ஆகவே அவர் பள்ளிக்கூடத்தையும் பையன்களையும் தம் உதவி உபாத்தியாயரிடம் ஒப்பித்துவிட்டு பிரம்பும் கையுமாக வீட்டு திண்ணையில் வந்து நின்றார். புது பையன் ஊர்வலத்தை எதிர்பார்த்து கொண்டு. ஊர்வலம் மாடி வீட்டு வாசலில் வந்தவுடன் திண்ணையிலிருந்து சுப்பிரமணிய ஐயர் இறங்கி ஆளோடியில் இரண்டடி முன்வந்து, வா ராமசாமி வா என்று பையனின் தகப்பனை வரவேற்றார். அந்த பையனின் தகப்பன் ராமசாமியும் பல வருஷங்களுக்கு முன் சுப்பிரமணிய ஐயரிடம் படித்தவன்தான். கையில் சந்தன பேலாவை எடுத்து அவருக்கு சந்தனம் கொடுத்தார் ராமசாமி. பிறகு ஒரு வெற்றிலை தட்டில் நிறைய வெற்றிலையும் பாக்கும் மஞ்சளும் வைத்து அதிலே ஒரு ஜோடி சேலம் பட்டுக்கரை வேட்டியும் சாத்தனூர் பட்டுப்புடவை ஒன்றையும் ரவிக்கை ஒன்றையும் வைத்து அவரிடம் கொடுத்தார். வாத்தியார் ஐயர் தட்டுடன் அதை வாங்கி திண்ணையில் தம் பக்கத்தில் வைத்துக் கொண்டு பையனையும் தகப்பனாரையும் ஆசிர்வதித்தார். புது பையனும் அவனுடைய தகப்பன் ராமசாமியும் சுப்பிரமணிய ஐயரை விழுந்து விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். மீண்டும் ஒரு முறை அங்கிருந்தவர்கள் எல்லோருக்கும் சந்தனமும் சர்க்கரையும் வெற்றிலை பாக்கும் வழங்கப்பட்டன. வாத்தியார் ஐயாவால் அல்ல, பையனின் தகப்பன் செலவில், அவரால் தான். பிறகு பள்ளிக்கூடத்து பழைய பையன்களுக்கென்று கொண்டு வரப்பட்டிருந்த பதக்கு பொரியும் கடலையும் மாடிக்கு கொடுத்தனுப்பப்பட்டன. சற்று நேரத்துக்கெல்லாம் மாடி ஜன்னல்கள் ஒன்றிலும் பையன்கள் யாரும் இல்லை என்பதில் ஆச்சரியம் என்ன? இவ்வளவையும் கவனித்துக் கொண்டே சோமு நெருங்கி வர பயந்தவனாக எதிரே இருந்த வேலியோரமாக ஒரு பூவரச மர நிழலில் நின்றான். பூவரச மரக்கிளை ஒன்றிலிருந்து அவன் தலைக்கு நேரே நூல் விட்டு கொண்டு ஒரு கம்பளி பூச்சி ஊசலாடி கொண்டிருந்ததை அவன் கவனிக்கவில்லை. புது பையனை பள்ளியில் சேர்த்துவிட வந்தவர்கள் எல்லோரும் அரை நாழிகை நேரத்திற்குள் கிளம்பி விட்டார்கள். புது பையனை தம்முடன் அழைத்து கொண்டு சுப்பிரமணிய ஐயரும் மாடிக்கு போய்விட்டார். நடு பகல், நல்ல வெயில் தகித்துக் கொண்டிருந்தது. தெருவில் ஜன நடமாட்டமே இல்லை. வேலையுள்ளவர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் அலுவல்களை கவனிக்கப் போய்விட்டார்கள். வேலை இல்லாமல் வீட்டிலே தங்கியிருந்தவர்கள் உண்ட களை தீர படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். சோமு என்கிற மேட்டுத்தெரு பையனை தவிர தெருவிலே அப்பொழுது யாருமே இல்லை. அவன் மாடி பள்ளிக்கூட தண்டை போய் மாடியை அண்ணாந்து பார்த்து கொண்டே வெகு நேரம் நின்றான். சற்று நேரம் கழித்து வெயில் அதிகமாக இருக்கிறதே என்று நிழலில், மாடி வீட்டின் நிழலில், மாடி பள்ளிக்கூடத்தின் நிழலில் ஒதுங்கி நின்றான். மாடியிலிருந்து என்னென்னவோ சப்தங்கள், புது புது சப்தங்கள் ஒலித்தன. பையன்கள் எல்லோரும் ஏக காலத்தில் சந்தை வைத்து உரக்க என்னவோ சொல்லிக் கொண்டு இருந்தார்கள்.
என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பது சோமுவின் காதில் தெளிவாக நடுநடுவே உரத்த குரலில் என்னவோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய குரல்தான் சோமுவின் காதுக்கு எட்டியது. வார்த்தைகள் தெரியவில்லை. சில சமயம் ஒரு பையனுடைய பெயரை சொல்லி தலைமை உபாத்தியாயர் கூப்பிட்டார். அந்த கூப்பாட்டிற்கு இரண்டொரு வினாடிகளுக்கு பிறகு, ஐயோ அப்பா, சார் சார் வேண்டாம் சார், இனிமேல் இல்லை சார் என்று பையன் யாராவது அலறுவது சோமுவின் காதில் விழுந்தது. அதற்கடுத்த வினாடி பலர் கலகலவென்று பேசுவதும் சிரிப்பதும் அவன் காதில் விழுந்தன. அந்த பள்ளிக்கூடத்து சப்தம் முழுவதுமே இசைந்து இன்ப ஒலியாக சோமுவின் காதிலே விழுந்தது. சாத்தனூர் மாடி பள்ளிக்கூடத்து நிழலிலே சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றபடியே பகற்கனவுகள் காணத் தொடங்கினான் சோமு. அவன் அப்பொழுது கண்ட கனவுகளை விவரிப்பதென்பது ஆகாத காரியம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லலாம். அவனுடைய வாழ்க்கையிலே முதல் ஆசை, முதல் லட்சியம் உருவாகிவிட்டது. லட்சியத்தை ஏற்படுத்தி கொண்டு விட்டான். பள்ளியிலே தானும் படித்து பெரியவனாகி படித்து பெரியவனான பின் என்ன செய்வது என்று முடிவு செய்வதற்கு முன் அவன் நின்றபடியே கண்களை மூடிவிட்டான். பகற்கனவுகளிலிருந்து உண்மை கனவுகளுக்கு தாண்டி விட்டான். இப்படி சுவரில் சாய்ந்தபடியே நின்று தூங்கிக் கொண்டிருக்கும் பையனை கண்டால் எந்த உபாத்தியாயரானாலும் என்ன செய்வாரோ அதைத்தான் அரை நாழிகை நேரம் கழித்து கீழே இறங்கி வந்த சுப்பிரமணிய ஐயர் செய்தார். தம் பள்ளிக்கூடத்தைச் சேர்ந்த சோம்பேறிகளில் அவனும் ஒருவன் என்று அவர் எண்ணியதில் தவறில்லை. சோமுவின் இன்பக் கனவுகளை கிழித்துக் கொண்டு சுளீர் என்று ஒரு சப்தம் கேட்டது. பளீர் என்று ஓர் அடி முதுகிலே விழுந்தது. திடுக்கிட்டு விழித்துக் கொண்ட சோமு எதிரே பிரம்பும் கையுமாக நின்ற சுப்பிரமணிய ஐயரை ஒரு தரம் பார்த்தான். பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்க ஆசைப்பட்டதே தவறு. பள்ளிக்கூடத்தின் நிழலிலே ஒதுங்கி சிறிது நேரம் நின்றது கூட தவறு என்று ஒப்புக்கொண்டவன் போல வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல ஜிவ்வென்று பாய்ந்து ஓடி சர்வமானிய அக்ரஹார தெரு திரும்பி மறைந்து விட்டான். தம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பையன் அல்ல அவன் என்று சுப்பிரமணிய ஐயருக்கு தெரிய இரண்டு வினாடி நேரம் ஆயிற்று. அதற்கும் இரண்டு வினாடி கழித்துத்தான் அப்படி தம்மிடம் அடி வாங்கி கொண்டு ஓடிப்போனது மேட்டுத்தெரு கருப்பன் மகன் சோமு என்பதை உணர்ந்தார். முதலில் அவர் அதை கவனித்திருந்தாரானால் அவனை அடித்தே இருக்க மாட்டார். அவனிடமும் கருப்பு முதலியிடமும் உபாத்தியாயர் சுப்பிரமணிய ஐயருக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் அனுதாபம் உண்டு. அவர் உடையவர்கள் கோஷ்டியைச் சேர்ந்தவர் அல்ல.
ஊரில் மற்றவர்கள் எல்லோரும் கருப்பன் மகன் என்பதற்காக சோமுவை எப்படி நடத்தினார்கள், என்னென்ன சொன்னார்கள் என்பது அவருக்கு தெரியும். அவனை அவர் அப்படி அடித்திருக்க வேண்டியதில்லைதான். அடி என்னவோ அவரையும் மீறியே பலமாகத்தான் விழுந்துவிட்டது. சிரித்துக்கொண்டே தம் வீட்டுக்குள் போனார் சுப்பிரமணிய ஐயர். அடியே என்று தம் மனைவியை கூப்பிட்டார். இதோ பார், அந்த மேட்டுத்தெரு கருப்பன் பிள்ளை சோமு எப்பவாவது இந்த பக்கம் வந்தானானால் சாதம் கீதம் மிச்சம் இருந்தால் போடு, பாவம் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்படுறதுகளோ என்னவோ என்றார். வள்ளியம்மை அந்த ரங்கராயர் ஆத்திலே வேலை செய்கிறாள். சாப்பாட்டுக்கு ஒரு குறைவும் வைக்க மாட்டார் அந்த ராயர். ஆனால் இப்போ என்ன அந்த பயலை பற்றி ஞாபகம் வந்தது உங்களுக்கு என்று விசாரித்தாள் அவர் மனைவி ஜானகி அம்மாள். சற்று முன் நடந்ததை சொன்னார் சுப்பிரமணிய ஐயர். அவர் சிரித்துக் கொண்டேதான் சொன்னார் என்றாலும் அனாவசியமாக ஒரு சிறு பையனை அடித்து விட்டதை பற்றி எவ்வளவு வருத்தப்பட்டார் என்பது அவர் சொன்ன மாதிரியிலிருந்தும் குரலிலிருந்தும் நன்கு தெரிந்தது. ஐயோ பாவம் என்றாள் ஜானகி அம்மாள். சற்று நேரம் கழித்து அவள், நல்ல வாத்தியார் வேண்டியிருக்கு, எப்போ பார்த்தாலும் பிரம்பும் கையுமா, இப்படி கொடுங்கோ பிரம்பை, அதை முறித்து அடுப்பிலே போட்டு விடறேன் என்றாள். கண்ணை மூடிண்டு எதிர்படுறவா எல்லாரையும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த பிரம்பால் வெளுத்து வாங்கிவிட்டால் தேவலை என்றிருக்கிறது எனக்கு சில சமயம் என்றார் சுப்பிரமணிய ஐயர். ஆத்திலே ஆரம்பிச்சுடாதேங்கோ, மாடிக்கு போங்கோ என்றாள் அவர் சகதர்மினி. ஆத்திலே ஆரம்பிக்கிறதாகத்தான் உத்தேசம், அதுக்காகத்தான் இப்போ கையோட பிரம்பை கூட கொண்டு வந்திருக்கேன் என்று சொல்லிக்கொண்டே சிரித்து கொண்டும் தம் மனைவியை அணுகினார் சுப்பிரமணிய ஐயர். எங்கள் வாத்தியார் ஐயாவுடைய சமத்தை பார்த்து யாராவது நாப்பு காட்ட போறா, அசடு வழியாமே போங்கோ என்று சொல்லிவிட்டு ஜானகி அம்மாள் சமையலறைக்குள் போய்விட்டாள். சுப்பிரமணிய ஐயரும் மாடிக்கு போய்விட்டார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.